வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல். அத்தியாயம் 28. உபாத்தியாயன் சேவை. மஞ்சத்தில் மயக்கமுற்று விழுந்த சமயத்திலும் புதிதாக எரியப்பட்ட தாமரை புஷ்பம் போல் கண்ணை பறிக்கும் எழிலுடன் காணப்பட்ட காமினியை தோரமானா மிகுந்த பரிதாபத்துடன் பார்த்தான். அவளுக்கு வேண்டிய சைத்தியோபச்சாரங்களை தானே செய்து அவளை மெல்ல பழைய நிலைக்கு கொண்டு வந்தான். உபாத்தியாயனிடத்தில் அவளுக்குள்ள பாசமும் பக்தியும் தோரமானாவுக்கு தெரியாததல்ல. ஆனால் அதைவிட 10 மடங்கு நன்றியை தன்னிடம் காமினி வைத்திருக்கிறாள் என்பதையும் அறிந்தே இருந்தான். என்ன நேரிடுவதா இருந்தாலும் தன் அபிப்பிராயங்களும் திட்டங்களும் காமினியின் மனதை விட்டு இம்மி அளவு கூட வெளியில் போகாது என்ற உறுதியும் தோரமானாவுக்கு உண்டு. ஆகையினால்தான் தன் மனதில் சில நாளாக எழுந்திருந்த ஒரு சந்தேகத்தை காமினியிடம் வெளிப்படையாக சொன்னான். தன் வார்த்தைகள் காமினியை இவ்வளவு தூரம் பாதிக்கும் என்று மாத்திரம் தோரமானா எதிர்பார்க்கவில்லை. ஆகவே காமினிக்கு ஏற்பட்ட சோகத்தை கண்டு சிறிது அசந்தே போனான் தோரமானா. எஜமானுடைய சைத்தியோபச்சாரங்களால் காமினி மெல்ல கண் விழித்தாள். விழித்த கண்களில் சிறிது பயமும் காணப்பட்டது. தோரமானா அவள் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, காமினி, உபாத்தியாயனுக்கு என்னால் ஏதாவது ஆபத்து நேரும் என்று பயப்படுகிறாயா என்று கேட்டுவிட்டு பயத்தை அறுக்கும் வகையில் ஒரு புன் முறுவலையும் உதடுகளில் வரவழைத்து கொண்டான். காமினி எழுந்து சரியாக உட்கார்ந்து கொண்டாள். என் அபிப்பிராயம் எஜமானருக்கு தெரியாததன்று. உபாத்தியாயர் என் உயிரை காப்பாற்ற முயன்றார். நீங்கள் என் உயிர் கற்பு இரண்டையும் காப்பாற்றினீர்கள். காப்பாற்றியது மட்டுமல்ல, என்னென்னவோ விபரீதங்கள் விளையும் ஹீன சைன்யத்துக்கிடையில் என்னை இன்னும் யோக்கியமானவளாக காலம் கழிக்க வகை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். உங்கள் இருவருக்குள்ளும் பரஸ்பரம் சந்தேகம் வந்து இருவரில் யாருக்கு தீங்கு நேர்ந்தாலும் என் மனம் என்ன பாடுபடும் என்று தங்களுக்கு தெரியாததல்ல. என் கண்களில் எது குத்தப்பட்டால் என்ன? என் சம்பந்தப்பட்டவரை துன்பம் சமம்தானே என்றாள் காமினி. தோரமான அவள் மென்மையான கைகளில் ஒன்றை எடுத்து தன் கையில் வைத்துக்கொண்டு ரகசியமாக சொன்னான். காமினி, ஆதாரமில்லாமல் நான் சந்தேகம் கொள்பவன் அல்ல என்பது உனக்கு தெரியாதா? அதுவும் சென்ற 4 வருடங்களில் எனக்கு இணையற்ற சேவை செய்திருக்கும் உபசேனாதிபதியின் மேலா சந்தேகப்படுவேன்? உபாத்தியாயன் நேர்மையானவன் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை. என் கட்டளைகளை 100க்கு 100 நிறைவேற்றி வைத்திருக்கிறான் என்பதிலும் எனக்கு மகிழ்ச்சிதான். ஆனால் என் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் அவன் செய்யும் முடிவுகளால் யாருக்கு லாபம் என்பதை யோசித்துப்பார். பலமுறை குப்த படைகளை திருப்பி அனுப்பிவிட்டான். இதனால் சின்னஞ்சிறு மோதல்களை தவிர்த்தோம் என்பது உண்மைதான். சிறு சிறு மோதல்களை தவிர்த்ததால் ஹீன சைன்யத்தை மாளவத்தின் எல்லை வரையில் திடமாக ஊன்ற வைக்க முடிந்தது என்பதும் வாஸ்தவம்தான். ஆனால் இந்த பலனை அடைய எத்தனை பணம் செலவழித்திருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். அடிக்கடி எதிரிப்படை தலைவர்களிடம் லட்சக்கணக்கான ஸ்வர்ணங்களை அஜிச்சந்திரன் கொடுத்திருக்கிறான். சென்ற 4 வருடங்களில் குப்தராஜ்ய படைத்தலைவர்களிடம் சேர்ந்திருக்கும் பணத்தை கணக்கு பார்த்தால் நமக்கு எதிராக சரியான சைன்யத்தை திரட்டுவதற்கு வேண்டிய பணம் அவர்களிடம் கிடைத்திருக்கிறது. குப்தராஜ்யத்தில் அப்படி எதுவும் படை திரட்டுவதாக நமக்கு செய்தி கிடைக்கவில்லையே என்று பதில் சொன்னாள் காமினி.
வாஸ்தவம் காமினி. ஆனால் போதிய பணம் சேர்ந்த பிறகு படை திரட்டலாம் என்று காத்திருக்கலாம். இப்பொழுது போதிய பணம் கிடைத்துவிட்டால் படை திரட்ட முற்படலாம். அவர்கள் படை திரட்டி தயாராவதற்கு முன் நான் மாளவத்திற்குள் புகுந்து விட வேண்டும். மாளவத்தின் நிலைமை தற்சமயம் எப்படி இருக்கிறது என்பதற்கு நம்மிடம் தகவல் இல்லை என்று தோரமானா சொன்னபோது காமினி போர் நிலைமை எவ்வளவு தகராறானது என்பதை புரிந்து கொண்டாள். அகல விரிந்த அவள் விழிகளில் தென்பட்ட திகிலை கண்ட தோரமானா, ஆம் காமினி, நிலைமை மிக சங்கடமானதுதான். சென்ற 4 வருடங்களில் தக்ஷசீலத்திலும் இதர இடங்களிலுமே குப்தராஜ்ய படைகள் குவிந்தன. அங்கேயே அஜிச்சந்திரன் நமது கவனத்தை எல்லாம் திருப்பி விட்டிருந்தான். அப்பொழுதெல்லாம் பணபலமற்ற குப்தராஜ்யம் என்ன செய்துவிடும் என்று அசட்டையாக இருந்தோம். பணபலம் ஏற்பட்ட பின்பு குப்தராஜ்ய படைகளின் தாக்குதல் வடக்கில் காணோம். தெற்கில் மாளவத்தில் அவை குவிக்கப்படவில்லை என்பது என்ன நிச்சயம்? அப்படி குவிக்கப்பட்டிருந்தாலும் நாம் அவற்றை அழிக்க முடியும். ஆனால் பணபலத்தால் படைபலம் பெருக்கப்பட்டு வடக்கிலும் குப்தர்கள் தாக்கினால் நாம் இருபுறத்திலும் போராட வேண்டியிருக்கும். ஆகவே இப்பொழுது உடனே மாளவத்தை தாக்கியாக வேண்டும். எதிரிக்கு அவகாசம் கொடுக்காமல் துரிதமாக நடவடிக்கை எடுப்பதில் இருக்கிறது நமது வெற்றி. இந்த மாதிரி அவசியத்தை உபாத்தியாயன் வெகு தந்திரமாக ஏற்படுத்தி இருக்கிறான் என்று விவரித்தான். உபாத்தியாயரை கூப்பிட்டு நேரடியாக விசாரித்து விடுவதுதானே என்று காமினி கேட்டாள். விசாரணைக்கு என்ன இருக்கிறது காமினி? என் கட்டளையை மீறி எந்த காரியத்தையும் உபாத்தியாயன் செய்யவில்லையே. எதிரி சைன்யங்களை சமாளிக்க அனுப்பினேன். வெற்றிகரமாகவே திரும்பி வந்தான். பணம் செலவாயிற்று. யுத்தத்தில் பணம் செலவாவது சகஜம்தானே? குற்றம் என்று நிர்ணயிக்க முயன்றால் நேரடியான குற்றம் எதையும் உபாத்தியாயன் மேல் ஸ்தாபிக்க முடியாது. உபாத்தியாயனின் 4 வருட சேவையின் பலனை எடுத்துக்கொண்டால் ஹீன சைன்யம் திண்டாட்டத்தில் இருக்கிறது. அடிலனை போல் விசாரணை எதுவுமின்றி உபாத்தியாயனை அடித்துக் கொள்ளலாம் என்றாலோ சைன்யத்தில் பிளவு ஏற்படும். என் சைன்யத்தில் ஹீனர்கள், ஹிந்துக்கள் இரு தரப்பாரும் இருக்கிறார்கள். நான் ஆக்கிரமித்துள்ள இடங்களில் நியாயம், விசாரணை முதலியவற்றுடன் நிர்வாகம் நடத்துவதால் குடிமக்களும் ஹீனராஜ்யத்தில் வாழ்வது அபாயமில்லை என்று நம்பியிருக்கிறார்கள். அப்படி மக்களின் நம்பிக்கையின் மேல் சாம்ராஜ்யத்தை நிர்மாணித்து வருவதால் தான் என் முயற்சி ஹீனர்களின் முதல் படையெடுப்பை விட அதிகம் பலனளித்திருக்கிறது. அந்த நம்பிக்கை கோட்டையை தகர்ப்பது நான் நிர்மாணித்து வரும் சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரத்தையே தகர்ப்பதாகும். அது முடியாது காமினி. தந்திரத்திற்கு பதில் தந்திரம் செய்வதில்தான் பலன் இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்வதாக உத்தேசம்? எனக்கு ஏதாவது கட்டளை உண்டா? உன் உதவிதான் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் முக்கியம் காமினி. உத்தரவிடுங்கள் எஜமான், உங்கள் அடிமை நிறைவேற்ற தயாராயிருக்கிறேன் என்றாள் காமினி. தோரமானா மிகுந்த யோசனையுடன் மஞ்சத்திலிருந்து எழுந்து அறையில் உலாவிக் கொண்டே, காமினி, இன்னும் ஒரு வாரத்தில் நான் மாளவத்தில் பிரவேசிக்கப் போகிறேன். இதற்குள் உபாத்தியாயனை யுத்தரங்கத்திலிருந்து தொலைதூரம் அனுப்பிவிட வேண்டும். ஆகவே மலைவாசலுக்கு சென்று அங்குள்ள வில்லவர் புரட்சி செய்யாதவாறு பார்த்து கொள்ள உபாத்தியாயனை நியமிக்கப் போகிறேன். அங்கு உபாத்தியாயன் ஏதும் விஷமம் செய்யாதிருப்பதற்கு அவனிடம் தற்சமயம் பரம விரோதம் கொண்டுள்ள ஒருவனை உபாத்தியாயன் மேல் கண் வைத்திருக்க ஏவப் போகிறேன். நீயும் மலைவாசல் போய் வா காமினி. அவர்கள் இருவரையும் நீ ஜாக்கிரதையாக கவனித்துக்கொள் என்றான். அந்த இன்னொரு மனிதன் யார் என்று காமினி கேட்டாள்.
கொஞ்சம் தைரியப்படுத்திக்கொள், சொல்கிறேன். மீண்டும் மூர்ச்சையாகி விடாதே என்றான் தோரமானா. பெயரைச் சொல்லுங்கள் எஜமான் என்றாள் காமினி திடமாக. பல்தேவ் என்று நிதானமாக உச்சரித்தான் தோரமானா. காமினி தன் மார்பில் கையை வைத்துக்கொண்டு ஏதோ கேட்க வாயெடுத்தாள். அதற்குள் தோரமானாவே சொன்னான். உன் கணவன் பல்தேவ் என்னிடம்தான் சேவை செய்கிறான். அவனை பற்றி உன்னிடம் பிரஸ்தாபிக்காததற்கு காரணம் உண்டு காமினி. அவன் பெரிய கொள்ளைக்காரனாகிவிட்டான். உனக்கு கணவனாயிருக்க லாயக்கில்லாத கைவனாகி விட்டதனால்தான் அவன் இருப்பதையே உன்னிடம் மறைத்து விட்டேன். சமீபத்தில் உபாத்தியாயன் காதலி சித்ராதேவியை கற்பழிக்க முயன்றவனும் உன் கணவன் பல்தேவ்தான். கையில் அகப்பட்ட புறாவை தன்னிடமிருந்து தப்ப வைத்த அஜித் சந்திரன் மீது பழி வாங்க பல்தேவ் சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தை நானே அவனுக்கு அளிக்கிறேன். எப்படி தோரமானாவின் தந்திரம் என கூறிவிட்டு தோரமானா இடி இடி என பயங்கரமாக சிரித்தான். என்ன பக்குவப்பட்டாலும் ஹீனன் ஹீனன்தான் என்ற நினைப்பை அந்த சிரிப்பு நன்றி மிகுந்த காமினியின் உள்ளத்திலும் எழுப்பியது. அடுத்த சில நாட்களில் மலைவாசலில் என்று முணுமுணுத்தாள். பிரமிக்கத்தக்க காரியங்கள் நடக்கும், பார்ப்பதற்குத்தான் நான் அங்கே இருக்க மாட்டேன் என்றான் தோரமானா. அந்த சமயத்தில் ஏதோ சந்தேகம் கேட்பதற்காக மகாராஜ் என்று கூப்பிட்டு கொண்டே உபாத்தியாயன் திடீரென அறைக்குள் நுழைந்தான்.